தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற குறிப்பு வந்து முட்டையை பற்றினது. முட்டையோட டிப்ஸ் வந்து நிறையா இருக்குது. வாங்க அந்த முட்டையை பற்றிய டிப்ஸுக்குள்ளே நம்ம போகலாம். ஃபஸ்ட்டு வந்து முட்டை வந்து வேக வைக்கும்போது அது உடையாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வெந்நீரில் வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்புக்கல் போட்டு வேக வச்சிங்கன்னா முட்டை உடையாது. கொஞ்சம் வினிகர் போட்டும் ஒரு 2 ட்ராப் ஊற்றி நீங்கள் செஞ்சிங்கனாலும் முட்டை உடையாது. அதே மாதிரி நல்ல தண்ணியில் வேக வைக்கிறத விட நீங்கள் உப்பு தண்ணியில் வேக வைக்கும்போது முட்டை வந்து கீறல் விழாமல் நல்லா இந்த மாதிரி முட்டை நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து முட்டை வேக வச்சு முடித்ததுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் ஸ்மெல் அதிகமாக இருக்கும் தானே, அதை வந்து போக்குறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, முட்டை வேகும்போதே எலுமிச்சம்பழ சாறு நீங்கள் ஊற்றலாம். இல்லாட்டி வினிகர் சேர்த்தாலுமேவும் அந்த வாடை வந்து அந்த பாத்திரத்தில் வந்து இருக்காது, முட்டையும் வந்து உடையாமையும் கிடைக்கும். அடுத்தது வந்து முட்டை வந்து நம்ம ஆஃப் ஆயில் போடும்போது இல்லை நீங்கள் பார்க்கும்போது முட்டை வந்து மஞ்சள் கருவோடு சேர்த்து ரத்தம் கலந்த மாதிரி இருக்குன்னா அதை வந்து அந்த முட்டையை வந்து உபயோகப்படுத்தாதீங்க. அது வந்து என்ன ஆகும்னா உடம்புக்கு கேடு தான். அதனால அதை நீங்கள் தவிர்த்துருங்க. அடுத்த டிப்ஸ் வந்து முட்டை வந்து ஆம்லேட் போடும்போது கடலை மாவும் வெங்காயமும் சேர்த்து நீங்கள் ஆம்லேட்டு கூட அடித்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னா கூட வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கும். 2 முட்டை சேர்த்து போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு வீட்டில் கூட கொஞ்சம் முட்டை வந்து அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி முட்டை நீங்கள் இப்போ உடச்சி ஊற்றுறீங்க. இப்போ உடச்சி ஊற்றும்போது அதில் வந்து முட்டையோட தோடு வந்து அதில் நின்றுக்கிட்டுனா நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்தோன்னா வராது. அதுக்கு என்ன பண்ணணுன்னா நம்மளோட விரல் நுனியில் லைட்டாக தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் அந்த தோடு எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சூப்பராக வந்துடும். எடுக்கிறதுக்கு வந்துட்டு மெனக்கிட வேணாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த தகவலில் உங்களை சந்திக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வீடியோஸ் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்த குறிப்பில் சந்திக்கிறேன். ரொம்ப நன்றி. Thank you.